Hi boxer family, என்னோட மூணாவது நாள் முருக பயணத்தில் இன்றைக்கி காலையில் மூணே முக்காக்கு பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்குது நம்ம பழனியை போய் சேர்றதுக்கு. ஐயா சர்க்குருவோட ச சமாதி, அவருடைய ஜீவ சமாதியிலேருந்து இப்போ தான் கிளம்புறோம். இதுதான் அவர் வந்து உட்காந்து போதனைகள் வழங்கின வேப்ப மரம். இங்கேருந்து பயணத்தை திரும்ப துவங்குறோம். எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும்னு சொல்லி முருகனை வேண்டிக்கிறேன். நாங்கள் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வரணும்னு நீங்கள் ப வேண்டிக்கோங்க, சரிங்களா? ஒரு வழியாக பழனி வந்தாச்சு. இன்னும் பழனி போகலை, ஆயக்குடி வந்தாச்சு. பழனி மலை தெரியுது பாருங்க. முருகனை பார்க்க பார்க்க கிட்ட பார்க்க போகிறோம் அப்படின்றத நினைக்கும் பொழுதே மனசுக்குள்ள ஒரு விதமான சந்தோஷம். அடுத்தது நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஹாய் boxer family, ஒரு வழியாக பழனி வந்தாச்சு. இன்னும் ப பழனி தண்டாயுத பழனியை பார்க்கறதுக்கு இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணும். கோயிலுக்கு, மலை கோயில் போகிறதுக்கு இன்னும் ஒரு கிலோமீட்ரு. ரொம்ப நேரமாக ஒரு கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு பார்த்துன்னு வரோம். வந்த தூரம் கூட பெருசாக தெரியல. பழனி வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் என்னமோ ஒரு யுகத்தையே கடக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப இதாக இருக்குது. சரி ஓகே, ஒரு வழியாக நம்ம தண்டாயுதபாணி பக்கம் வந்தாச்சு. நம்ம இங்கே குளிச்சுட்டு இதுக்கப்புறம் மேலே போயிட்டு பழனி முருகனை தரிசிச்சுட்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும்னு, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு முருகனை வேண்டிட்டு திரும்பவும் வந்து கீழே வந்து உங்களை சந்திக்கிறேன். Love you all. Hi. போன வருஷம் போன வருஷம் முந்தின வருஷம் வந்தோம். ஆ.
ஹாய் boxer family எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. அப்புறம் இனிய காலை வணக்கம். ஒரு வழியாக மூணாந்தேதி காலையில் ஆறு மணிக்கு முருக பயணத்தை துவங்கினோம். இன்றைக்கி காலையில் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சாந்தேதி காலையில் ஆறு மணிக்கு பழனிக்கு வந்தாச்சு. வந்து போய் முருகனை பார்த்துட்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னு தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. பயங்கர கூட்டம் இன்றைக்கி, சஷ்டி வேறுன்றதுனால இன்னும் பயங்கர கூட்டம். அங்கங்கே அடைச்சி அந்த யானைப்பாறையா அந்த இடத்துல தான், அந்த வழியாக தான் விட்டாங்க. அங்கங்கே அடைச்சி அடைச்சி விட்டாங்க. செம்ம கூட்டம். அப்புறம் ஒரு வழியாக மேலே போயிட்டு முருகனை பார்த்துட்டு கீழே வந்தாச்சு.
அதேபோல் மாங்கேட்டு முனியாண்டி எங்கிருந்தாலும் தங்கத்தேர் முன்பு வரவும். சுபத்ரா ரமேஷ்.